எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா Green World இது வந்து helping plan. இன்றைக்கி மட்டும் 1 மந்த் கம்ப்ளீட் ஆகிருக்கு. ஏன்னா போன மந்த்து மே மந்த்து 13th அன்றைக்கி ஸ்டார்ட் பண்ணாங்க. இன்றைக்கி ஜூன் மந்த் 13th இல்லையா? அதனால் இன்றைக்கி ஒன் டே ஆஃபராக இன்றைக்கி எந்த நியூ ஐடி வந்தாலும் இன்றைக்கி உங்களுக்கு 25% ஆஃபர். நீங்கள் 200 ருபீஸ் கொடுத்து ஒருத்தங்களுக்கு உதவி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு 50 ரூபா வந்து கேஷ்பேக் ஆஃபராக இன்றைக்கி வந்து ரவீந்திரன் சார் வந்து அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காரு. சரிங்களா? இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் நியூ ஐடி போட்டு ஆக்டிவேட் செய்து நீ உங்கள் ஐடியை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நம்ம ரவீந்திரன் சாருக்கு நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு 50 ருபீஸ் வந்து கேஷ்பேக் ஆஃபராக உங்கள் அக்கௌண்ட்டுக்கு உங்கள் ஜிபே ஃபோன்பே நம்பர் கொடுத்து ஆக்டிவேட் பண்ணியிருப்பீங்க இல்லையா, அதுக்கு உங்களுக்கு இமீடியட்டாக வந்து உங்களுக்கு வந்து அமௌண்ட் வந்து உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான். இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்குறவங்க நாளைக்கு பார்த்தா கூட அந்த ஆஃபர்லாம் கிடையாதுங்க. இன்றைக்கி இந்த 13ஆம் தேதி ஜூன் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும்தான் இந்த ஆஃபர். இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கிறவங்க சீக்கிரமாக இதில் பதிவு பண்ண பாருங்கள். என்னுடைய டிஸ்கிரிப்ஷனில் என்னோடய டீட்டெயில்ஸ் கொடுக்க எனக்கு WhatsApp பண்ணுங்கள். உங்களுக்கு ஐடி நம்ம போட்டு கொடுக்குறோம். சரிங்களா? இது பிளான் டீட்டெயில்ஸ் எல்லாமே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணி உங்களுக்கு WhatsAppல் நான் அனுப்புகிறேன். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணுங்கள். இதுக்கு முன்னாடி லீடர்ஸ்லாம் இருப்பீங்க, பார்த்துருப்பீங்க. உங்களுடைய நெட்வொர்க்குக்கும் இதை ஷேர் பண்ணி அவங்களையும் இதை வந்து ரெஃபர் பண்ண சொல்லுங்கள். இன்றைக்கி ஒரு நாள் இந்த ஆஃபர், இதுக்கப்புறம் இது கிடைக்குமான்னு தெரியாது. இந்த ஆஃபரில் ஜாயின் பண்ணிங்கனாலே உங்களுக்கு 25% உங்களுக்கு இமீடியட்டாகவே உங்களுக்கு கிடைச்சிரும். ஃபஸ்ட் லெவல் செகண்ட் லெவலுக்குள்ளே உங்களுக்கு இமீடியட்டாகவே 25% உங்களுக்கு கிடைக்கும். எந்த ஹெல்பிங் பிளான்லேயும் இந்த மாதிரி ஆஃபர் கொடுத்ததில்லை. இதை பயன்படுத்திக்கோங்க. ஓகேங்களா? Thank you.